அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? தீ நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 820வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கும்போது ரொம்ப அன்பாக குழைவாக சும்மா உயிரை கொடுக்குற மாதிரி பேசுவாங்க, புகழ்ந்து புகழ்ந்து பேசுவான். ஆனால் பலர் முன்னிலையில் நம்ம ரொம்ப இழிவாகவும் பழித்தும் பேசிக்கொண்டே இருப்போம். என்ன கொடுமை இது! தனியாக வீட்டில் இருக்கும்போது சிரித்து பேசி நம்மிடத்திலே அன்பு பாராட்டுகிறவன் பலர் முன்னிலையிலே, பலர் கூடியிருக்கக்கூடிய அவையிலே நம்மை பழித்து பேசுகிறான் என்றால் அத்தகையருடைய நட்பை சிறிது கூட நம்மை அணுக விடாமல் அதை தவிர்த்து விட வேண்டும் என்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனை கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு. மனை கெழீஇ, வீட்டில் தனியாக அந்த நண்பரும் நாமும் இருக்கும்போது நம்மிடத்திலே மிக அன்பாக இனிமையாக பேசிவிட்டு மன்றில் பழிப்பார். மன்றில் என்றால், மன்றம் என்றால் மேடை, அதாவது அவை, பலர் நிறைந்திருக்கக்கூடிய கூடியிருக்கக்கூடிய ஒரு அவை. மன்றம் மன்று, மன்றில் மன்றத்தில், அவையில் பலர் கூடியிருக்கக்கூடிய அவையில் நம்மை பழிப்பார். எப்படி அவருடைய தன்மை பாருங்க. ரெண்டு விதமான பண்புகளுடையவராக இருக்கிறார் அவர். ஒன்று, வீட்டிலே இருக்கும்போது நம்மிடத்தில் அன்பாகவும் நம்மை ஒட்டியும் நம்மை ஆதரித்தும் பேசுகிறார். அவரே மன்றத்துக்கு வரும்போது, அதாவது அவைக்கு வரும்போது, அதாவது பலர் கூடியிருக்கக்கூடிய சபைக்கு வரும்போது நம்மை பழித்து பேசுகிறார். தனியாக இருக்கும்போது நம்மளை எவ்வளோ திட்டினா கூட பரவாயில்ல, பலர் இருக்கும்போது நம்மை ஆதரித்து பேசினால்தானே ஒரு நண்பனுக்கு அழகு. தனியாக இருக்கும்போது பாராட்டுறதும் பலர் முன்னில் நம்மை அவமதித்து பேசினால் அது என்ன நட்பது? அப்படிப்பட்டவருடைய நட்பை சிறிது கூட நம்மிடத்திலே நெருங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். என்ன சொல்றாரு பாருங்க, எனைத்தும் குறுகுதல். எனைத்தும் குறுகுதல் என்றால் சிறிதும் நம்மை அணுகாதவாறு பாதுகாக்க வேண்டும். அந்த நட்பை நம்ம அணுகாத மாதிரி பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஆட்களுடைய நட்பை சிறிதும் நம்மை அணுகாதவாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போ விலக்கிடணும் அப்படின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனை கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Avoid even the slightest attempts at friendship from those who would love you in private but denounce you in an assembly. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.